எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganesan. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் எயிட் சுற்றில் நடந்த போட்டியில இந்திய அணி ஆஸ்திரேலியாவை போராடி இருபத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் வெற்றியை பொறுத்த வில்லனா இருந்த டிராவிஸ் ஹெட் மறுபடியும் இந்த போட்டியில அதே மாதிரியான இன்னிங்ஸ் ஒன்று ஆடினாரு. இருந்தாலும் தன்னம்பிக்கையோட ஆடின இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இருக்காங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பவுலிங்கை தேர்வு செஞ்சாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா விராட் கோலி அஞ்சு பந்துகளை எதிர்கொண்டு ரன் எதுவுமே எடுக்காம ஆட்டம் இழந்து ஏமாற்றத்தை அளிச்சாரு. ரோஹித் சர்மா அதிரடியான ஆட்டம் ஆடி ஆஸ்திரேலியாவை கதி கலங்க வச்சாரு. அவர் நாற்பத்தோரு பந்துகள்ல தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் குவிச்சாரு. அடுத்து ரிஷப் பந்த் பதினஞ்சு, சூரியகுமார் யாதவ் முப்பத்தி ஒன்னு, சிவம் துபே இருபத்தி எட்டு, ஹர்திக் பாண்டியா இருபத்தி ஏழு ரன்கள் குவிச்சாங்க. இந்திய அணி இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி அஞ்சு ரன்களை சேர்த்திருந்தாங்க. அப்புறமா அண்ணா ஆஸ்திரேலிய அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேனான டேவிட் வார்னர் ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அவருக்கு அப்புறமா மிட்சல் மார்ஷ், டிராவிஸ் ஹெட் இணைஞ்சு அதிரடியான ஆட்டம் ஆடி இந்திய அணியை பதற வச்சாங்க. மார்ஷ் இருபத்தி எட்டு பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்கிறாரு. கிளன் மேக்ஸ்வெல் அதிரடியா ஆடினாலும் பன்னெண்டு பந்துகள்ல இருபது ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தாரு. ஒரு பக்கம் விக்கெட்டுகள் வீழ்ந்த நிலையில டிராவிஸ் ஹெட் நாற்பத்தி மூணு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் குவிச்சாரு. பும்ரா வீசின பதினேழாவது ஓவர்ல அவர் ஆட்டம் இழக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்திய அணி வீரர்கள் முகத்திலே அந்த சிரிப்பை பார்க்க முடிஞ்சுது. அடுத்து வந்த டிம் டேவிட் பதினஞ்சு, மேத்யூ வேட் ஒன்னு, பேட் கமின்ஸ் பதினோரு ரன்கள் சேர்த்தாங்க. ஆஸ்திரேலியா இருபது ஓவர்கள்ல ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இந்திய அணி இருபத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்துல ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இருக்காங்க. இந்திய அணியின் தரப்புல அர்ஷ்தீப் சிங் மூணு விக்கெட்டுகளும் குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட்டுகளும் வீழ்த்தியிருந்தாங்க. இந்திய அணியோட இந்த வெற்றியின் மூலமா ஆஸ்திரேலியா அணி சூப்பர் எயிட்ல இருந்து தொண்ணூறு பர்சன்ட் வெளியில போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. நாளைய மேட்ச் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஷியோரா ஆஸ்திரேலியா வெளியில போயிருவாங்க. அதுக்கு காரணம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பெருமையா சொல்லிக்கலாம். என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வெற்றியை ஃபைனல்ல வின் பண்ற மாதிரி இந்திய ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்ட கஷ்டத்துக்கு ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க இந்தியன் டீம். இது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாவும் பெருமையா இருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.